அவ்வளவுதான் அரசியல் நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, மதுராந்தகத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில திமுக அரச வெளுத்து வாங்கிய கூட்டணி தலைவர்களை பத்தி பார்க்க போறோம்.
NDA கூட்டத்தில் பங்கேற்காத தேமுதிக திமுக அணிக்கு போக போகிறதா, இல்ல தவெக அணிக்கு தாவ போகிறதா?
ஆளுநர் ஆக போறாராம் ops.
TVKக்கு கிடைத்த whistle சின்னம் கொண்டாடி தீர்க்கும் தொண்டர்கள்.
டாக்டர் ராமதாஸ் அணி திமுகவோட இணைய போகுதா?
காங்கிரஸ் tvk கூட்டணி அமைவதற்கு இன்னும் வாய்ப்பு இருக்கு அப்படியா? தமிழலை நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அவ்வளவுதான் அரசியல் அப்படின்னு நம்ம பேச தொடங்கினோம்.
ஆமா,
அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு இடைவெளி வந்துருச்சு.
கண்டிப்பா.
ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய பேசணும், நிறைய வேலைகள் நிறைய இருந்துட்டே இருக்குது.
ஆமா, நிறைய வேலைகள் அதிகமாயிடுது இல்லையா?
இன்னைக்கு பாருங்க, NDA கூட்டம், தேசிய ஜனநாயக கட்சி
ஆனா மிக பிரம்மாண்டமா கூட்டத்தை கூட்டிட்டாங்களே.
முதல் தேர்தல் பிரச்சார கூட்டம். ஆக்சுவலா என்னன்னா, இந்த தமிழ்நாடு தேர்தலை பொறுத்தளவுல, இந்த 2020 தேர்தலை பொறுத்த என்னன்னா, திமுக கூட்டணி ரொம்ப வலிமையா இருக்குது. அவங்க அதுல உள்ள கட்சிகள் யாரும் எங்கேயும் போல வரல, அங்கேயே இருக்கிறாங்க. ஒரு வலிமையான கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இப்போ முதல் கூட்டம், அந்த கூட்டணியுடைய முதல் கூட்டம் அப்படின்னு பார்க்கும்போது NDA முந்தின மாதிரி தெரியுது.
அதான் வேலையை முதல்ல NDA ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய NDA கூட்டணியோட தலைமை தாங்கக்கூடிய திமுக வந்து இன்னும் ஒரு கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கல.
ம். சரி.
ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமா மதுராந்தகத்துல கூட்டத்தை நடத்தி பிரைம் மினிஸ்டரை கொண்டு வந்து பேச வச்சுட்டாங்க இல்லையா?
ம். ம்.
எல்லா கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்து மேடையில ஏத்தி காமிச்சிட்டாங்க இல்லையா?
கடுமையாக ம். ம். காமிச்சிட்டாங்க. கடுமையா திமுக மீதான விமர்சனங்களை கடுமையா பேசியிருக்காரு மோடி வந்து.
ஆமா, அதுதானே அவங்களுடைய இது.
ம்.
ஏன்னா இலக்கு வந்து திமுக ஆட்சியை வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் இப்போ இந்த தேசிய கூடியிருக்கக்கூடிய இந்த கட்சிகளுடைய எண்ணமே அதுதானே.
ம். ம்.
அதான் டிடிவி தினகரன் கூட துரோகத்தை வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ம்.
ஆனா இப்போ சமீபத்துல போய் தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த பிறகு அவர் சொல்றாரு, இப்போ வந்து நமக்கு மெயின் வந்து எதிரிகள் தான் மெயினே தவிர பங்களி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்களா.
ம். பங்காளி சண்டைக்குள்ள பங்காளி சண்டை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்போ வந்து திமுக வந்து ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்காங்கன்னு கருதிக்குவோம் நம்ம.
ம். நிச்சயமா. அதே மாதிரி இப்போ இன்னும் அரசியல் வட்டாரத்துல பாத்தீங்கன்னா, தேமுதிக என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ops என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசிட்டே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து
இன்னொருத்தர் இருக்காரு, டாக்டர் ராமதாஸ்.
டாக்டர் ராமதாஸ், ஏன்னா இப்போ இரண்டு பேரும் பிரிவுல இருக்கிறனால அவரும் என்ன மாதிரி இந்த மூணு விஷயமும் பேசிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா, பிரிவு இருக்கிறனால. ஆமா,
நீங்க முதல்ல தேமுதிக அவங்க ஒரு தெளிவுபடுத்த மாட்டேங்கிறாங்க. இன்னும் ஒரு டைம் இருக்கு.
தேமுதிக பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவோட பேசிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் திமுகவோடையும் பேசுறதுனால ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு கிரிப் கிடைக்கல அப்படிங்கிறதான் எனக்கு.
ம். சில பேர் சொல்றாங்க தவெக கூட கூட பேசிட்டு இருக்கதா சொல்றாங்க.
ஆமா, இது அதாவது ஒரு நம்பிக்கை இல்லாம போயிட்டான்னு சொல்லி ஒரு நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
அதிமுக தரப்புல இவங்க கடந்த முறை கூட்டணியில இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு உறுதியளிக்கப்பட்டது.
ம். சரி.
அதை எழுத்து மூலமா கூட உறுதியளிச்சு கொடுத்துருக்காங்க, வந்து உங்களுக்கு வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் வந்து உங்களுக்கு நாங்கள் இடம் தரோம் அப்படின்னு.
ம். ம். ம்.
அதையும் ஒரு பக்கம் பாதுகாத்துக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதை வச்சுக்கிட்டு திமுக கூடயும் பேரம் பேசுறாங்க, தவெக கூடயும் பேரம் பேசுறாங்கன்னு ஒரு மன உளைச்சல்ல இருக்கதாகவும் ஒரு வருத்தத்துல இருக்கதாகவும் அதிமுகவுடைய பொதுச்செயலர் எடப்பாடி இருக்கதாகவும் ஒரு தகவல் வந்து சொல்றாங்க.
ம். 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 சரி, சரி.
ஏன் இந்த மாதிரி நீங்க இவங்க பண்றாங்க, இன்னும் வரதா இருந்தா எங்க கூட வாங்க, இல்ல உங்க கூட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி நீங்க மத்த யார் கூட தான் போங்க.
ம். ம். இல்ல, அவங்க தான் சொல்லிட்டாங்களா, இப்போ வந்து இந்த 23 இன்னைக்கு கூட்டம் முடிஞ்சிருச்சு.
அங்கேயும்
இதுக்குள்ள நீங்க வந்துருந்தீங்கன்னா வரணும். இனிமேல் உங்களுக்கு இடமில்ல, கதவ அடைச்சாச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி.
அதாவது பொதுக்கூட்டத்துல நாங்க அறிவிக்கணும், கடலூர் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல அறிவிப்புன்னு சொன்னாங்க.
ம்.
பிறகு கூட்டம் நடந்தும் எல்லாம் முடிஞ்சது. தை பிறந்த உடனே வழி பிறக்கும்னாங்க.
ம். ம்.
தை பிறந்து நான் அடுத்த 15 நாள் ஆகி போச்சு.
ம். ம்.
பட் அவங்க ஒரு ஆசோலேஷன்லேயே இருக்காங்க, யார் கூட போகலாம் என்ன அப்படின்னு.
ம்.
அதாவது ஒரு பக்கம் பேரம் அப்படின்னு அது கூட கோவப்பட்டார் அவர் பையன் விஜய் பிரபாகரன், ரொம்ப வருத்தப்பட்டார்.
ம்.
எங்களை வந்து நாங்கள் வந்து இந்த கட்சி தொடங்குனால எவ்வளோ இழந்திருக்கோம் தெரியுமா, எங்களுடைய கல்லூரியை வித்துட்டோம், எங்களோட கல்யாண மண்டபத்தை இது பண்ணிட்டோம், எங்க கட்டின வீடை கூட வந்து நாங்கள் அங்கே உள்ள போகாம நாங்கள் இன்னும் இப்போ பழைய வீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார்.
ம். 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 ம்.
ஆனா
பட் அரசியல்ல இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் தான். அரசியலை பொறுத்தளவுல ஒரு திடமான முடிவு எடுக்கணும்ல. அதுதான் முக்கியம்.
ஆமா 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 அவரு இப்போ ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
நீங்க ம்.
இப்போ இன்னைக்கு நேத்து கூட அவருடைய பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்க யார் கூட கூட்டணி போனாலும் எங்களுடைய தொண்டர்கள் எங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ அதிமுக கூட கூட்டணியில இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஏன்னா அப்படி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
அப்போ திமுக கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இப்போதைக்கு தோணுது தேமுதிக பொறுத்தளவுல.
இருக்கலாம், அவங்க திமுக கூட கூட போகலாம்.
ம்.
ஆனா அதே நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் பிரிவு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா பிளவுபட்ட பிறகு அன்புமணி ராமதாஸ் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டாரு.
ம். ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை தாங்கக்கூடிய அதிமுகவோட கூட்டணி அமைச்சு இது பண்றாரு. அதனால ராமதாஸ் வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
ஆனா அவங்க வந்து அடுத்த கட்டமா அவங்க வந்து திமுகவுக்கு தான் போயாக வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ம். ஏன்னா அவர் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்கும்போது, திமுக ஆட்சி குறித்து இருக்கும்போது, ஸ்டாலின் ஆட்சி நல்லா தானே இருக்கு அப்படிங்கிறாரு.
கடந்த 2 மாதங்கள் வரைக்கும் கடுமையா சாடுனவரு இப்போ நல்லா இருக்குன்னா அப்போ துண்டு போடுறாங்கன்னு அர்த்தம், கூட்டணிக்கு துண்டு போடுறாங்கன்னு.
ம். ம். ம்.
அதே நேரத்துல பாமகவுடைய எம்எல்ஏ அருள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் ஐயா பெறாத பிள்ளை வந்து திருமாவளவன், அவரை சமாதானப்படுத்தணும் இல்லையா, இல்லைன்னா திருமாவளவன் வந்து திருமாவளவன் இருக்கக்கூடிய கூட்டணியில நாங்க வந்து இடம்பெற மாட்டோம்.
ம். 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 திருமாவளவன் அப்படிங்கிறாரு. ம். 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 <clears throat> ம்.
திருமாவளவன் சொன்னாரு, பாமக ஆமா எங்க பாமகவும் பாஜகவும் இருக்கக்கூடிய கூட்டணியில நாங்க இடம்பெற மாட்டோம் அப்படின்னாரு.
திருமாவளவன் பாமக எங்க இருக்கோ அந்த கூட்டணியில விசிகா இருக்காது. விசிகா இருக்காது. ம்.
விசிகா வந்து இப்ப திமுகவோட நல்ல ஒரு ஒட்டு உறவோட இருக்காங்க.
ம்.
இப்போ ராமதாஸ் வந்து இங்க அழைப்பு, அவரை இங்க அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு அவர் கூட்டணியில சேர்க்கணும் அப்படிங்கிற போது அப்ப திருமாவளவனுடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உருவாகுது.
ம். ம். ம்.
திருமாவளவன் வந்து எங்க போவாரு?
ம்.
ஒருவேளை வெளியில.
வெளியில போயிருவாரா?
ஆமா,
இல்ல அவரை சமாதானப்படுத்துவாங்களா திமுக தரப்புல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஏன்னா திமுகவுக்கு இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்படும் போதெல்லாம் திருமாவளவன் வந்து திமுக காரங்க கூட அப்படி பேசியிருக்க மாட்டாங்க.
ம். அவ்வளோ சப்போர்ட் பண்ண பேசியிருக்காரு.
திருமாவளவன் அவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசினாரு.
ம்.
பாஜகவையும் சரி மற்ற அதிமுகவும் சரி கடுமையா விமர்சனம் பண்ணி திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் கூட பேசாத அளவிற்கு திருமாவளவன் வந்து அந்த அளவுக்கு முட்டு கொடுத்து பேசினார்.
ம். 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 ம்.
ஸோ அதனால திருமாவளவனை விட்டு கொடுக்கறதுக்கு திமுக தயாரா இருக்காது.
ம்.
அதே நேரத்துல அவரையும் சமாதானப்படுத்தி இவரையும் சமாதானப்படுத்தி கூட்டணிகளை கொண்டு வர்றதான் இருக்கு.
ம். உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ராமதாஸ், ஏன்னா அந்த அளவுக்கு திமுக வந்து இப்போ கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு வந்து பிளஸ் அப்படின்னு தான் எடுத்துக்குவாங்க.
ராமதாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ம். பிளஸ் தான் நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ops வந்து அவ்வளவு விமர்சனங்கள் இப்போ ops வந்து.
யாரும் இல்ல அவர் ஒரு
ஏன்னா வைத்திலிங்கம் வந்து அவர்கள் அங்க திமுகல போய் சேர்ந்த பிறகு ops மீதான அந்த விமர்சனம் வந்து ரொம்ப கடுமையா இருக்க மாதிரி தெரியுது.
இப்ப இல்ல சமீபத்துல பாத்தீங்கன்னா, அதாவது வெளிப்படையா பார்த்தா என்ன அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவுடைய அப்படின்னு தான் தெரியும்.
ம். ம்.
ஆனா அதிகமா போனது அதாவது அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருந்த மருது அழகுராஜ்ல இருந்து மனோஜ் பாண்டியன், அதுக்கு பிறகு அன்வர் ராஜா, இப்போ போயிருக்க வைத்தியலிங்கம் உள்ளிட்டவங்க எல்லாமே வந்து அதிமுகவில இருந்து முக்கிய புள்ளிகள் திமுகவுக்கு மாறி போயிட்டாங்க.
ம். ம். பிரபாகர். ம். ம். ம்.
இவங்க எல்லாருமே வந்து ops உடைய பக்கபலமா இருந்தவங்க.
ம். ம். ம்.
அதே நேரத்துல
அல்ல அதுல பொறுப்புகள்ல இருந்தவங்க. அவர் தொடங்குன அந்த உரிமை மீட்பு குழுவுல ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க.
ஆமா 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 அதே நேரத்துல செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு போன பிறகு ops அணியில இருந்த ஜேசிடி பிரபாகரன் அவர் கூட தவெகவுக்கு போயிட்டாரு.
ம். பிரபாகர் அங்க தவெக ம்.
இந்த மாதிரி ஒரு ops ஓட பக்கபலமா இருந்த ஆட்கள்லாம் போயிட்டாங்க.
ம். ம்.
நேற்று கூட குன்னம் ராமச்சந்திரன் வந்து நான் எந்த கட்சிக்கும் போகல, அரசியலை விட்டே விலகுறேன் அப்படிங்கிற ஒரு, அதாவது ops கூட இருக்கிறேன்னு கூட சொல்ல அவரு, நான் அரசியலை விட்டே விலகுறேன்ப்பா, ஏன்னா அவர் டிஎம்கேக்கு போவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
ம். ம். அரசியலிருந்து விலகுறேன். ம். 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 நல்லா முடிவு எடுத்திருந்தாரு. முதல் நாள் நைட்டு முடிவு எடுத்துட்டோம்.
ஆமா.
காலைல போறோம்னு சொன்னா, ஆனா குடும்பத்தினர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொன்ன உடனே, ஜெயலலிதா இருந்த இடத்த போட்டோ கழட்ட போறீங்களா?
ம்.
அப்படின்னு கேட்ட உடனே என்னையனால அது அவரு ஆம்.
உண்மையிலேயே ரொம்ப அது ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்துச்சு. அதிமுகவுடைய தொண்டர்கள்லாம் நேத்து அவரை வாழ்த்தி இது பண்ணாரு.
ம்.
பரவாயில்ல, நீ வந்து அடுத்த கட்சிக்கு போகாம கட்சி அரசியல்ல இருந்தே நீ விலகுற, ஒரு அம்மாவுடைய விசுவாசத்துக்காக கட்சியில இருந்தே விலகுறேன்னு, இது அரசியல்ல இருந்தே விலகுறேன்னு சொல்லி இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய ட்விட் எல்லாம் போட்டிருந்தாங்க.
ம். ம். அரசியலிருந்து ம்.
அவரை பாராட்டி கூட சொல்லியிருந்தாங்க, நல்ல முடிவு அப்படின்ட்டு.
ம். நல்ல முடிவு.
ஏன்னா அதாவது யாரு நேர் எதிராக எதிர்க்கக்கூடிய கட்சிக்கு நீ போகாம அரசியல் விட்டு அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது எவ்வளவோ மேன்மை அப்படின்னு நினைச்சு கூட நிறைய பேர் பாராட்டி இருக்கலாம்.
ம். ம். ஆனா, இப்ப இது என்னன்னா, அந்த ops அவர்கள் மீதான அந்த ஒரு தலைமைத்துவத்த ஒரு கேள்விக்குறி ஆக்குற மாரியான சம்பவங்களா தான் இத பார்க்க வேண்டியது.
இல்ல அவரை நேத்து அண்ணாமலை கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பா வருவாரு, நம்பிக்கை இருக்கு அப்படின்னு.
அடுத்தடுத்து. ம். அவர் வருவாருன்னு நம்புறோம். ம்.
ஒரு பக்கம் ஏன்னா அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனுடைய செயல்பாடு அப்படிதான் சொன்னார்.
ம்.
டிடிவி தினகரன் கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவாருன்னு அவரை சமாதானப்படுத்தி கூட்டு வந்துட்டாங்க.
ம். அதான் சொல்றாங்க எல்லாருமே. இந்த இதுல உள்ள வந்ததுல அண்ணாமலை ரோல் ரொம்ப இருக்குங்கிறாங்க.
ரொம்ப இருக்கு. ஆமா, டிடிவியோட அவர் பேசி
அது மறைமுகமா அவர் நேரடியா இல்லாட்டா கூட மறைமுகமான சில வேலைகள்.
இல்ல தமிழ்நாட்டுல வந்து நம்ம நிறைய பேர் பேட்டி எடுத்திருக்கோம் நம்மளுடைய ஸ்டுடியோல வச்சு.
ம்.
எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா, அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல ஒரு தவிர்க்க முடியாத சக்தி.
ம்.
இப்போதைக்கு வேணா அவர் வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தலைவரா இப்ப போட்டிருக்கலாம்.
ம்.
ஒரு கூட்டணியுடைய ஒரு உடன்பாடு ஏற்படணும், ஒரு அமைக்கபிளா இருக்கணுங்கிறதுக்காக அவர் ஒதுங்கி இருந்து நயினார் நாகேந்திரனை வந்து தலைவரா போட்டு செயல்படலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பின்தங்கி இருந்த பாஜகவுடைய வாக்கு எண்ணிக்கையை முன்னுக்கு கொண்டு வந்ததுல அண்ணாமலையோட பங்கு அதிகம்னு நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்து பேட்டி கொடுத்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஸோ அதனால தினகரன் உள்ள வந்ததுல முக்கியமான பங்கு அவருக்கு இருக்கு.
அது எதர்சனமான உண்மையும் கூட.
ops வந்தாலும் அது இவருடைய முயற்சியால் நடந்த விஷயமா தான் பார்க்கணும்.
ஆமா, ஆமா. ஏன்னா இவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்ப கூட நேத்து பேசும்போது கூட சொன்னார் இல்லையா, கண்டிப்பாக ops ஒரு நல்ல முடிவை எடுப்பார், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார்னு.
ம். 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 ஆனா அவர் எடுத்த ஏதோ கட்சி தொடங்குவாரா? இல்ல அவரு bjp ல ஒரு
இல்ல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு தகவல் வந்து சமூக வலைத்தளங்களை பரவுது. ஒரு முக்கியமான அந்த மூத்த பத்திரிகையாளர்லாம் பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து அவர் கொண்டு வர்றதுக்கு எல்லா முடிவு மேக்சிமம் முடிவாயிடுச்சு.
ம். ம்.
பட் ஆனா அவருக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படாம அவருடைய பையனுக்கு ராஜ்யசபா சீட்டு, பாஜக தரப்புல ராஜ்யசபா சீட்டும், அவர் ரவீந்திரநாத்துக்கு வந்து ராஜ்யசபா சீட்டும், o panneerselvam அவர்களுக்கு ஒரு கவர்னர் பதவியும் ஒரு கௌரவமான பதவியை கொடுத்து, ஆமா ஆமா அதுதான், ஆமா, அந்த மாதிரி ஒரு பதவியை கொடுத்து உட்கார வைக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்காங்க.
ம். மாத்தி. ம். ம். ஆளுநர் ஆகிறார் ops. அதுதான். ஆ. ம்.
அதுக்கு இவருடைய வாக்கு வங்கிகள் எல்லாம் இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தை பயன்படுத்திட்டு.
ம். அவர் அதாவது பிரச்சாரம் பண்ணார். இவர் நேரடியா இறங்கி எனக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிங்க, ரெட்டலைக்கு வாக்களிங்க, தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு அவர் பிரச்சாரம் பண்ணா போதும்.
ஆமா
அவருக்கான என்னதோ அதை பாஜக பண்ணி கொடுக்கும்.
ஆமா, அவரை கௌரவம். ஏன்னா அவர் வந்து பாஜக வந்து முழுமையா நம்பி இருந்தாரு.
கௌரவ. ம்.
இதுவரைக்கும் அவர் பாஜகவை நம்பிட்டு இருந்தாரு. தர்ம யுத்தம் நடந்த போது கூட முதல்வர் பிரைம் மினிஸ்டர் உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் சொல்லித்தான் அவர் வந்து அதிமுகவோட இணைந்து செயல்பட்டு 4.5 ஆண்டு காலம் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி பண்ணார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க.
ம். ம்.
அதனால இடையில கூட அவர் போய் அமித்ஷா போய் சந்திச்சு பேசிட்டுலாம் வந்திருக்கிறாரு.
ம்.
ஸோ அதனாலதான் ஒரு டிசிஷன் எடுக்க முடியாம அவர் தடுமாறுறாரு. ஆனா அவர் கூட இருக்கிறவங்களுக்கு அதை ஒரு சரியா கம்யூனிகேட் பண்ணாரா என்னன்னு தெரியல.
ம்.
அதனால அவங்களும் தமக்கு அரசியல் வாழ்க்கை வேணுமே அப்படிங்கிறதுக்காக அங்கங்க திமுகவுக்கும் கொஞ்சம் பேரும் தவெகவுக்கும் போய் ஜாயின் பண்றாங்க.
ம். ம். இல்ல, அதே மாதிரி இன்னொரு விஷயம் முக்கியம் நம்ம பேச வேண்டியது, பியூஷ் கோயல் வந்து ஒரு சரியான ரோல் இதுல பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா, அதாவது
இந்த கூட்டத்துல வந்து அவரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அங்க இங்க இருந்து சென்னையிலே இருந்து எல்லாரையும் சந்திக்கிறாரு.
ஆமா, அதாவது என்னன்னா
சின்ன கட்சி பெரிய கட்சின்னு கூட பார்க்கல. குறிப்பா பாத்தீங்கன்னா ஐஜேகே தலைவர், ஒரு சிறிய சிறிய கட்சிகள், ஜான் பாண்டியன் மீட் பண்றாரு.
இல்ல, அவர் தேர்தல் பொறுப்பாளராக போடப்பட்ட பிறகு ரோல் எடுத்து நல்லா பண்ணாரு.
அவர் ரோலை எடுத்து கரெக்டா பண்ணிட்டாரு.
இன்னொன்னு என்னன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக இணைந்த பிறகு அவர் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொன்னாரு, மிகப்பெரிய கூட்டணி நம்ம கூட வருது, பெரிய மகா கூட்டணி அமைக்க போறோம்னு சொன்னாங்க.
ம். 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 வருது, நிறைய கட்சிகள் வராங்க. ம்.
ஆனா நிறைய பேர் விமர்சனத்துக்கு உள்ளானார்.
ம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த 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 மெகா கூட்டணிங்கிற வார்த்தையை வச்சு அவர் நிறைய பேரை விமர்சனம் செய்தாங்க.
ம். 2 பேர் தான் இருக்கீங்க, இது எப்படி மெகா
ஆமா, ஆமா, பாஜகவும் அதிமுகவும் வச்சுக்கிட்டு மெகா கூட்டணின்னு சொல்றீங்களே, நீங்க தேர்தல் வேற நெருங்கி போச்சு ஒண்ணுன்னு.
ம்.
ஆனா இப்போ இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து மதுராந்தகத்துல பேசி முடிக்கிற கூட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஓரளவு, ஆமா, ஒரு அதாவது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய, அதாவது திமுகவுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கூட்டணிகள் எல்லாமே ஓரளவு வந்துட்டாங்க.
ம். எல்லாரும் பாமக அன்பு ம். எல்லாருமே ஒரு அணியில வந்துட்டாங்க. ம். ம்.
இப்போ
வராம இருக்கவரு புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி என்ன முடிவு வந்துருவாரு.
அவர் கூட வந்துருவாருங்கிறாங்க. ஏன்னா அவர் சில டிமாண்ட்ஸ் இருக்கு. அந்த டிமாண்ட்ஸை வந்து, ஏன்னா ஜான் பாண்டியன் இருக்கக்கூடிய அணியில வந்து புதிய தமிழகம் இருக்கிறதுக்கு தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் நெருடலான இருக்கும்.
ம். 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 இருக்கும். ஆ.
ஆமா, அந்த நெருடலை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற சில சின்ன சின்ன தகவல்கள்லாம் இருக்கு.
ம்.
ஆனா இன்னொன்னு ஒரே ஒரு குறையா இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில, இஸ்லாமிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு.
சரி, சரி. ம். ம்.
தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த ஷேக் தாவூத் அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் கூடியவங்க அவங்க வரலாம்.
அவங்க அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க.
இன்னும் ஒரு சில SDPI கட்சிலாம் கடந்த முறை இருந்தாங்க, அவங்களாம் பேச்சுவார்த்தை.
ம். அவங்க அப்ப திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாங்கல்ல.
ஆமா, ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி அது ஒரு குறை இருக்கு.
ம்.
ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு தான் வந்து பாஜக கூட்டணியும் அதிமுகவும் பாஜக இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியை டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு வாக்கு வங்கியா பார்க்கப்படுது.
ம். ம்.
அந்த வாக்கு வங்கியிலிருந்து யாரும் இன்னும் பெரிய அளவுல அந்த கூட்டணி இல்லைங்கிறது ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யுது.
வருத்தமா இன்னொரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பேச வேண்டியது வந்து Whistle.
பேசும்போதே whistle அடிக்கிறீங்களே.
ஆமா, whistle. Whistle சின்னம் கிடைச்சு அத கொண்டாடி தீர்க்கிறாங்களே.
ஆமா ஆமா, ஏன்னா அவங்க எதிர்பார்த்த ஒரு நமக்கு whistle, ஆமா, எதுன்னா ஈஸியா கொண்டு போய் சேர்த்த முடியும்.
சின்னம் கிடைச்சிருச்சு. ம்.
whistle சின்னத்தை வந்து ஏற்கனவே வந்து கூட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் whistle அடிச்சுட்டே இருக்காங்க.
ம். ம்.
தவெக கூட்டத்துல ஒண்ணு whistle அடிக்கிறாங்க, இல்லைன்னா vijay விஜய்ன்னு சொல்லி ஒரே தளபதி தளபதினு ஒரே கத்திட்டே இருந்தாங்களே.
ம். <clears throat> தளபதி, தளபதி. ம்.
இப்போ வந்து whistle கிடைச்ச உடனே இன்னும் அவங்களுக்கு கொண்டாட்டமாச்சு.
உற்சாகமாயிருச்சு.
நான் அதை கொண்டு போறது, அந்த சின்னத்தை கொண்டு போறது வந்து ரொம்ப எளிமை.
ஈஸி. அந்த பொருள் சின்னது.
ஆமா, இல்ல சும்மா வாயில வச்சு ஊதுனாலே போதுமே.
அத டிஸ்ட்ரிபியூட் பண்றதோ, whistle மாரி கணக்கு தான். அந்த பொருள் கூட தேவையில்ல.
ஆமா, கணக்கு தேவையில்ல.
ம்.
விசில்ங்கிறதுக்கு ஒரு சிம்பாலிக்கா அவங்களுக்கு அந்த சின்னத்தை கொண்டு போறதுக்கு ரொம்ப எளிமையான முறையில கொண்டு போயிடலாம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதாவது தேமுதிக ஆரம்பிச்ச புதுசுல 2006ஆம் ஆண்டு விஜயகாந்த் வந்து கேட்ட சின்னம் முரசு.
ம். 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 ம்.
இப்ப அது ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு.
ம்.
விமர்சனம்ல பத்திரிகையாளர் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, 2006ஆம் ஆண்டு விஜயகாந்த் வந்து அவர் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு கேட்ட சின்னம் வந்து முரசு, கேட்ட சின்னத்தையே கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ முரசை குட்டி தீர்த்தாங்க,
ம். இப்போ வந்து whistle இவர் கேட்டு விசில குடுத்து ம்.
விசில கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி சிம்பாலிக்கா சில விஷயங்களை வந்து கோர்த்து சொல்றாங்க.
ம். ம். ம்.
எந்த அளவுக்கு
இல்ல அது சொன்னா கூட பரவால்ல. சரி ஏதோ ஒரு ஒப்பீடு பண்றப்ப அத இதோட சேர்த்து சொல்றாங்களே. தமிழர் மணியன் அவரு காந்திய மக்கள் இயக்கத்திற்கு வந்து whistle குடுத்தாங்க.
ஆமா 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 ஆமா, சுயேட்சா அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு இருக்கும்போது
என்னாச்சு பார்த்தீங்களா? அப்படின்னு அது சொன்னாங்க. அத தாண்டி ரொம்ப ஒரு வருத்தம் அடையக்கூடிய விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, எல்லாரும் whistle அடிச்சு இந்த மாரி சின்னம் அறிவிச்ச உடனே எல்லாம் whistle அடிச்சுட்டே போனாங்க. தவெகக்காரங்க. எல்லாரும் குப்பை தான் வருதுன்னு சொல்லி எல்லாரும் குப்பைய கொண்டு வந்துட்டாங்க. இவங்களும் ஒரு யூனிஃபார்ம்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி vijay கிண்டல் அடிக்கிற நினைச்சுக்கிட்டு தூய்மை பணியாளர்கள நக்கல் அடிக்கிற மாரி சில பதிவுகள்.
அதாவது தேர்தல் ஆணையம் அறிவித்த அடுத்த அரை மணி நேரத்துல மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர்.
ம். இல்ல அது தவறான ஒரு இது இல்ல.
ஆமா,
தூய்மை பணியாளர்கள நீங்க கிண்டல் அடிச்சு போடுறதுங்கிறது வந்து, அது அவங்கள அவமதிக்கிற மாரி தானே.
இல்ல அதே தவெக பாசிட்டிவா தானே எடுத்துக்கிட்டாங்க.
அவங்க இல்லன்னா
நான் கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன்.
ம்.
ஆமா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் ஊழல்கள்லாம் whistle அடிச்சு நாங்க வந்து அகற்ற போறோம், அதுக்கு தான் அந்த whistle அப்படின்னு சொல்லி அதை பாசிட்டிவா தானே போட்டாங்க.
whistle அடிச்சு நாங்க அகற்ற போறோம். ஆ. அதையும் பாசிட்டிவா மாத்திட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, அதனால
ம். ஸோ வந்து இது சின்னம் கிடைத்ததுங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவா இருக்கு.
அதாவது vijay வந்து ஒரு ஒரு தேக்கமான ஒரு சூழ்நிலையில இது கொடுத்தது வந்து எங்களுக்கு ஊக்கத்தை அளிச்சிருக்கு அப்படின்னு.
சிபிஐ விசாரணை ஒரு பக்கம், ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகல, இந்த நெருக்கடியில்.
ஆமா, ஆமா, ஆமா. தேர்தல் வேற நெருக்கத்துல வருது. இந்த இடத்துல whistle கொடுத்த உடனே அவங்களுக்கு ஒரு உற்சாகம் பிறந்திருக்கு.
ம். சரி.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்த நம்ம சொல்லணும்.
ம்.
அதாவது தேர்தல் ஆணையம் அறிவித்த 5வது நிமிடத்துல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி, அதாவது இப்போ காங்கிரஸ் திமுகவோட தொடருமா கூட்டணியில இருப்பாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு நிலையில எல்லாம் பேசிட்டு வந்தாலும் பல கட்ட அறிவுரைகளா வழங்கி வராங்க.
ம். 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 ம்.
மேலிடத்துல இருந்து நீங்க யாரும் பேசக்கூடாது, கூட்டணி குறித்து யாரும் சம்மந்தமா யாரும் பேசக்கூடாது.
ம். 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 கூட்டணி சம்பந்தமா எதுவும் பண்ணக்கூடாது.
ஏன்னா மாணிக் தாகூர், கரூர் எம்பி ஜோதிமணி, இந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஜோதிமணி. ம். ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா கூட்டணியில வந்து எங்களுக்கு ஆட்சியில வந்து பங்கு வேணும், அதிக சீட்டு வேணும்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க, பேசிட்டே இருக்காங்க.
கஷ்டம். ம். ம். அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, தலைமை முடிவெடுக்கும் அப்படிங்கிற ஒரு லெவல்ல நிப்பாட்டி வச்சா வந்து வெளியில வந்த உடனே மாணிக் தாகூர் ஒரு ட்வீட் போடுறாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ whistle சின்னம் வந்து தவெகவுக்கு கொடுத்த உடனே பிரவீன் சக்கரவர்த்தி வந்து அவரு பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம சாதாரணமா எடுத்துக்கூடாது.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் வந்து ராகுல் காந்தியுடைய நெருங்கிய நண்பர் அண்டு காங்கிரஸ் உடைய செய்தி தொடர்பாளர்.
ம். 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 ம்.
அவர் ஒரு ட்வீட் போடுறாரு அப்படின்னா அப்போ வந்து சம்திங் உள்ள ஏதோ ஒரு இது இருக்குன்னு.
இருக்கு. கடைசி நேரத்துல கூட எதுவும் நடக்கலாம்.
ஆமா, ஏன்னா செங்கோட்டையன் பேசினது நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது.
ம். ம்.
அதோடைய பரப்புரை செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசினதும், ஆமா அவர் என்ன சொல்றாரு, கண்டிப்பா காங்கிரஸ் எங்களோட வராங்க.
ம். ஆமா. நம்ம நேத்து கூட பேசினார் நம்மட்ட. ம்.
ஏன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டை மட்டும் கனெக்ட் பண்ணல, தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, ஆமா பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இதனுடைய ஓட்டு வங்கிகளையும் கனெக்ட் பண்றாங்க.
ம். ம். கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா. கணக்கு பண்ணி 2029 கணக்கு பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா
ம். அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கு vijay பலமா இருப்பாருங்கிற மாரி நம்புறாங்க.
ஆமா,
அதனால அது கடைசி நேரத்துல கூட எதுவும் நடக்கலாம்.
நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
நெறைய இருக்கு. சோ வந்து இப்போ 2026 தேர்தல் ஜுரம், காய்ச்சல், தேர்தல் காய்ச்சல் வந்து வந்துருச்சு.
அவ்வளவுதாங்க அரசியல்.
அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
நன்றி.